வணக்கம். இவர் இயற்கை உணவு இயற்கை மருத்துவர். இவருக்கு காலில் வர ஒரு சின்ன ஒரு தேமல் மாதிரி இருக்குது. இந்த நோயின்னு சொல்கிறாங்களே, அதை நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை.
சொரியாசிஸ்ங்க.
அது சொரியாசிஸ் அதெல்லாம் வெள்ளைக்காரன் சொல்கிறத நாங்கள் ஏற்றுக்கிறது இல்லை. இப்போ 2 நாளாக அந்த சுத்தப்படுத்துகிற பயிற்சி நான் கொடுக்குறேன். இப்போ பாருங்கள், இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்து 2 நாள் ஒரு 48 மணி நேரம் கூட ஆகலை, எந்த அளவுக்கு அந்த நேரு அந்த கால் நிறம் மாறி இருக்குது பாருங்கள். அப்படி திருப்புங்க. ரைட். அந்த காலை கட்டுங்க. அந்த கால் மேலே நல்லா ஃபேண்ட்டு முழங்கால் வரைக்கும் தூக்குங்க. இந்த கருப்பெல்லாம் மாறணும் பாருங்கள். இந்த கருப்பு, இந்த கருப்பு
கழிவு தான் இல்லை அண்ணையா, இம்பூரிட்டி தான்.
எல்லாம் கழிவு தான். இதை போய் தோல் நோய் சொல்கிறதுல போய் அர்த்தமே இல்லை. ம்,
பிளட்டில் உள்ள இம்பூரிட்டி தான்.
ஆமாம், கை காட்டுங்க.
கையில்
ம் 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 இப்போ நாக்கு நிறுத்துங்க. அவ்வளோதான். அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது வந்து இயற்கை மருத்துவர், இயற்கை உணவு இயற்கை மருத்துவர் பண்ணிகிட்ருக்காரு. அவர்கிட்ட சொன்னேன், ஐயா இயற்கை மருத்துவத்துக்கும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்பு இல்லை, இயற்கை மருத்துவமாக இருந்தாலுமே அதை நம்ம சுத்தப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஒரு 48 மணி நேரம் அவருக்கு வந்து நீரை மருந்தாக அருந்த சொல்லியிருக்கேன். வழக்கம் போல் 10 மணிக்கு அந்த பேரிச்சம்பழமும் உலர் திராட்சையும் சிறிதளவு பொரி, சிறிதளவு ஒரு காரம் வச்சு ஒரு 100 கிராம் சாப்பிட சொன்னேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு 2 மணி சுமாருக்கு கொஞ்சோண்டு கீரை சோறு சாப்பிட சொன்னேன். அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு 7 மணிக்கு ஒரு சப்பாத்தியும் காய்கறி வச்சு சாப்பிட சொன்னேன். இடையில நீரை மருந்தாக இருந்து சொல்லியிருக்கேன். இப்போ லேசாக தலைவலி இருக்குது, புரியுதா? இந்த களைச்சி விடும், எல்லாமே களைச்சி களைச்சி விடும். இந்த தலைவலி இருந்து இப்போ தலைவலி குணமாயிட்டு வருது. அதுவும் இன்னொரு 4 நாள் போச்சுன்னா தலைவலி குணமாயிரும். இப்போ 36 மணி நேரத்தில் இந்த மாற்றம் நடக்குதுன்னா இதுலேருந்து புரிஞ்சுக்கணும். அப்போ வெள்ளைக்காரன் எந்த அளவுக்கு கெடுத்திருக்கான் பாருங்கள். இந்த மாவுச்சத்து, கொழுப்புச்சத்து, புரதச்சத்துன்னு சொல்லி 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 இயற்கை உணவு, இயற்கை மருத்துவம், இயற்கை உணவு பேசுகிறவன மாவுச்சத்து கொழுப்புச்சத்து பேசுகிற அளவுக்கு தப்பு பண்ணி விட்டாங்க. இந்த பியூஎன்ஒய்ன்னு சொல்லுவாங்க, பேச்சுலர் ஆஃப் நியூட்ரிஷன் யோகான்னு சொல்லுவாங்க. இது என்னென்னமோ சொல்ல எல்லாத்துலேயும் கார்போஹைட்ரேட், ஃபேட், ப்ரோட்டீன் சொல்லி நியூட்ரிஷன் பேச்சு நம்ம மானம் கெட்டு போச்சு நமக்கு. இப்போ இயற்கை உணவுனா அங்கே மாவு கொழுப்பு புரதத்தை பேசவே கூடாது. இந்தியாவில் பூரா இந்த பிஎன்ஒய்யும் கெடுத்து விட்டானுங்க. நியூட்ரிஷன் யோகாவில் வந்து கார்போஹைட்ரேட், ஃபேட், ப்ரோட்டீன் ஒன்று கிடையாது, புரியுதா? மரக்கறி உணவுகளை சாப்பிட்டு தான் யோகா செய்யணும்னு விதி இருக்குது. இட்லி தின்னுட்டு பூரி தின்னுட்டு யோகா செஞ்சால் எப்படியா வரும்? ரத்தம் கெட்டு போகாதா? சிந்திக்கவே வேண்டாமா? அதனால் அனைவரும் நீர் மருத்துவத்தை கற்றுக்கொள்ளணும். நீங்கள் வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை அந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் படிக்கலாம். படித்து நீங்கள் வந்து முன்னேறலாம். அதான் இந்த புத்தகம் தான் இது, உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை, வெங்கடேசன் எழுதுது. இது விண்வெளித்துறைக்காக கண்டுபிடிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் வர இருக்கிறது. இது வந்து இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை ரோட்டரி சங்கம், அரிமா சங்கம், ஜேசிசி, பசுமை வயல், இந்த மாதிரி நிறையா இருக்குல்லையா, அங்கெல்லாம் அறிமுகப்படுத்தலாம்னு இருக்கிறோம். அதனால் யூடியூப்பில் இருக்கிற நீங்கள் வந்து நீர் மருத்துவம் 942 யூடியூப்பில் போய் 942 பாருங்கள். பார்த்து நீர் மருத்துவம் 942 யூடியூப்பு நீர் மருத்துவம் 942 பாருங்கள். அதில் கிட்டத்தட்ட 2500 காணொலி இருக்குது. நீங்கள் ஆசிரியரே இல்லாமல் இந்த புத்தகத்தை நம்பி மட்டும் நீங்கள் செய்யலாம். இது வந்து சொந்த வரலாறு எதுவும் கிடையாது. மனிதன் எப்படி முன்னேறுகிறான், நாகரிகத்தில் முன்னேறி இருந்தாலும் கூட அவன் வந்து ஆரோக்கியத்தில் பின்தங்கி இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு நீங்கள் எல்லோரும் முன்னேறணும். நன்றி, வணக்கம்.